Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து ஒரு ஸ்வீட்டுங்க, ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி ட்ரெஸ்ஸஸ்லாம் பர்ச்சேஸ்லாம் இன்றைக்கி வீடியோஸ் காட்டினேன். கிட்ஸ் ட்ரெஸ் எல்லாம் காமிச்சிட்டேன் இல்லைங்களா. இப்போ வந்து பெரியவங்க ட்ரெஸ் எல்லாம் இன்னொரு நாளைக்கு வந்து உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். எல்லாம் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்க்கெல்லாம் போயிருக்கு எங்களோடதெல்லாம். அவங்களாம் ஜென்ஸும் தான். எங்கள் ஹஸ்பண்ட்லாம் துணியாக எடுத்துக்கிட்டாரு. அவங்களதெல்லாம் வந்து ஷர்ட் தைக்க கொடுத்துருக்கோம். அதெல்லாம் வரட்டும், வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து இதை போட்டுறேன். தீபாவளிக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும், நெக்ஸ்ட் வீக் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நான் ஒரு வீடியோவில் அது உங்களுக்கு போடுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்வீட் பண்ண போகிறோம். ஸ்வீட் என்னன்னா ரொம்ப எளிமையான ஸ்வீட்டு, பிகினர்ஸ் கூட ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. காஜர் கத்திரி அப்படின்னு முந்திரி பருப்பில் ஒரு கேக். அந்த கேக் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கு வந்து தேவையான பொருள் என்னென்ன அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இந்த கப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கப்பு தான் கணக்கு. இந்த கப்பில் ஒரு கப்பு முந்திரி இதில் எடுத்து போட்டிருக்கேன் நான். ஓகேங்களா, முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இந்த கப்பில் முந்திரி எடுத்ததுனால இதே கப்பில் 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துகிட்ருக்கேன், சுகர் எடுத்துகிட்ருக்கேங்க. எடுத்ததுனால எடுத்துகிட்ருக்கேன். இது 2 பொருள் தான் இதுக்கு முக்கியமாக தேவை. நெய் ஒரு 2 ஸ்பூனு, ஏலக்காய் ஒரு 4-5. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருளே. இவ்வளோ தான் நம்ம பார்க்க. ரொம்ப எளிமையான ஒரு ஸ்வீட்டு, ஈஸியாக பண்ணிடலாம். அந்த கடையில் விற்கக்கூடிய அந்த காஜல் கத்திரி டேஸ்ட்டே நமக்கு கிடைக்கும். அதில் பார்க்கலாம் வாங்க எப்படின்னு. தேவை அப்படின்னா நீங்கள் கலர் பவுடர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கேசரி பவுடரோ இல்லை க்ரீனோ ஏதோ ஒரு கலர் பவுடர் இதில் போட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே விடலாம். ஆனால் ரொம்ப நல்லா ஸ்வீட்டு சூப்பராக இருக்கும். தீபாவளிக்கு இன்றைக்கி செஞ்சு அசத்துங்க. பார்ப்போம் வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு சமையல், அதில் நம்ம கிருத்திகா என்ன சமைச்சிருக்கா இன்றைக்கி அப்படின்றத பார்க்கலாம். கிருத்திகா இன்றைக்கி வந்து வாழைத்தண்டு கறி பண்ணியிருக்கா. அடுத்தது முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கா. குழந்தைகளுக்கு பருப்பு எடுத்து வச்சுருக்கா. இதில் வந்து காலையில் குட்டி இட்லி செஞ்சால் அது மிச்சம் இருக்குது. அதை வேஸ்ட் பண்ணாமல் அது வந்து ஹர்ஷனுக்கு செஞ்சு கொடுத்தது. சாப்பிடும்போது ஆளுக்கு ஒரு 2-2 இட்லி அதை போட்டு சாப்பிட்ருவோம் நாங்கள், வேஸ்ட் பண்ண மாட்டோம். அதனால் இதை அப்படியே எடுத்து வச்சுருக்கா. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். இப்போ இந்த முந்திரி பருப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த முந்திரி பருப்பு வந்து இந்த மிக்சி ஜாரில் ஏலக்காய் 2, முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு பொடி பண்ணிக்கிறேன்.
இந்த ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் நான் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தேங்க. ரொம்ப நல்லா ஈஸியாக இருந்தது. செஞ்சும் பார்த்தேன், எங்கள் வீட்டுக்கும் செஞ்சது. பட் ஆனால் உங்களுக்கு தான் வீடியோ எடுத்து என்னால் போட முடியல. அதனால் வந்து இன்றைக்கி வந்து அதை செஞ்சிடலாம், இன்றைக்கி போட்டுடலாம் உங்களுக்கு அப்படின்றதுனால இன்றைக்கி போட்டிருக்கேன். இதை பாருங்கள், இந்த முந்திரி பருப்பு இதில் போட்டு ஏலக்காவும் போட்ட முன்னாடியே போட்டு நல்லா வந்து மிக்சியில் அரைச்சிக்கணும். நம்ம நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், அந்த முந்திரி பவுடர் நல்லா இது பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அதில் போட்டு சர்க்கரை பாகு வச்சு இதை கொட்டி கலர போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் மெத்தட். பார்க்கலாம் வாங்க. ஒரு இழுப்பு சட்டி போட்டோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுகர் அப்படியே போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு கால் கப்புங்க, கால் கப்பு தண்ணி ஊற்றுனோம்னா போதும். இது உங்களுக்கு சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். அந்த கரண்டி எடுத்துக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா பாகு சிம்மில் வச்சே காய்ச்சணும். சும்மா கொஞ்ச நேரத்துல வந்துடுங்க. அதுக்கு இல்லை பாகு ஒரு கம்பி பதம் வரணும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த கம்பி பாகு வருது பார்த்தீங்களா? இதுதான் கணக்கு. இப்போ இது வந்து பாகு வந்துருச்சு நமக்கு. பாகு வந்த உடனே இதோ இந்த இதை வந்து கொட்டி நல்லா கலரிட்டே இருக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம இதை ஊற்றி இது நல்லா கலரிட்டே இருக்கணும். சரிங்களா? இதுதான் அதோட ஸ்டேஜு. வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நெய் 2 ஸ்பூன் ஊற்றுறோங்க. முடிஞ்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். அப்படியே ஒட்டாமல் உருண்டு திரண்டு அப்படியே பால் மாதிரி வந்துடும். இதுதான் இதுக்கு பதங்க. இந்த பதத்தில் அப்படியே உருள்றது பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஒரு தட்டில் எடுத்து இதை வந்து கொட்டிக்கணும்.
தட்டை வந்து ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கலாம். இல்லைன்னா பட்டர் பேப்பர் இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் போடலாம், எப்படி வேணாலும் போடலாங்க. பாருங்க, அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இது பாருங்க, தட்டில் போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இது ஒன்று ஒன்றா இப்படி கத்தியால் நம்ம இப்படியே கட் பண்ணியாச்சு. கட் பண்ண உடனே பாருங்கள், கேக் ஒன்று ஒன்றா அதுவாகவே எடுத்துகிட்டே வருது நமக்கு. அப்படியே அழகாகவே தனித்தனியாக அதுவே எடுத்துகிட்டு வந்துடுதுங்க. இதை நீங்கள் வந்து கிராஸாகவும் போடலாம், இப்படியும் போடலாம். இது பாருங்க, சூப்பரான காஜு கத்தரி ரெடி. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அமேசிங்காக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிள். ஒரு தடவை ரீகேப் பார்த்துடலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்பில் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக வந்து முந்திரி எடுத்துக்கிறோம். அதில் வந்து எந்த கப்பில் நம்ம முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு இருக்கோமோ அதோட 3/4 கப்பு வந்து சுகர் எடுத்துக்கிறோம். 2-3 ஸ்பூன் நெய் இருந்தால் அதுக்கு ரொம்ப நெய் கூட தேவை கிடையாதுங்க. 2 ஸ்பூன் 3, ஏன்னா ஏற்கனவே முந்திரியாக நிறைய வந்து ரிச் கண்டென்ட் அதுவே உங்களுக்கு அதில் வந்து நெய் வந்து அதிகம் இதுக்கு தேவைப்படாது. அதனால் வந்து நெய் ஒரு 2 ஸ்பூன் ஃப்ளேவருக்கோசரம் கடைசியில் எடுக்கிறதுக்கு தான் ஒரு 2-3 ஸ்பூன் 3 ஸ்பூன் நெய் இருந்தால் ரொம்ப தாராளம் இதுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுகர் 3/4 கப்பு, ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் 4 இல்லைன்னா 5 ஏலக்காய். தேவைன்னா கலர் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். அது எடுக்கிற சமயத்தில் கலர் பவுடர் போட்டு எடுத்துக்கலாம் நம்ம, இல்லைன்னா தேவை கிடையாது. இப்போ இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப்பு அந்த முந்திரி பருப்பை மிக்சியில் போட்டு நல்லா ஒரு ரவுண்டு போட்டாலே போதுங்க. கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும். ஏன்னா முந்திரி பருப்பு வந்து எண்ணெய் விட்டுக்கிறதுனால அது அப்படி தான் இருக்கும். நம்ம போட்டு கேக்கில் சர்க்கரை பாகம் வந்தோடனே கேக்கில் கலரும் போது கலர கலர அது வந்து அந்த கட்டியெல்லாம் உடப்பட்டு அதோட வந்து சுகரோட அந்த சுகர் அந்த பாகோட மிங்கிள் ஆகிடும். மிங்கிள் ஆகி கேக்கு பதத்துக்கு வந்துடும் நமக்கு. அதனால் நீங்கள் அதை கண்டு ஒன்றும் பயப்பட வேண்டாம். தாராளமாக நல்லா தைரியமாக செய்யலாம். ஒரே ஒரு ரவுண்டு போட்டிங்கனாலே போதும், நல்லா இதாகிடும், அது நைஸாகிடும். அதுக்கப்புறம் வந்து அந்த சர்க்கரை பாகு வந்து ஒரு இழுப்பு சட்டிலையோ இல்லை அடிகனமான பாத்திரத்தில் ஏதோ ஒரு இடத்துல போட்டுட்டு அதில் வந்து கால் டம்ளர் கால் கப்பு, அந்த கப்பில் ஒரு கால் கப்பு இந்த சுகரில் வந்து தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலரிட்டே இருக்கணுங்க. கலரிட்டே இருந்து அந்த கையில் இப்படி தொட்டு இப்படி இழுத்தோம்னா, நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, கையில் தொட்டு இழுத்தோம்னா ஒரு கம்பி மாதிரி ஒரு பதம் வரும். அந்த பதம் வரும்போது அந்த பவுட்ரு அதில் கொட்டி கலரிட்டே இருக்கணுங்க. கலரிட்டே இருந்தோடனே ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் கொடுத்துக்குள்ளேயே அது வந்து நல்லா கெட்டியாகிடும். அப்போ அந்த கலரிட்டே இருக்கிற அந்த சமயத்தில், கெட்டியாகிற சமயத்தில் இந்த நெய்யை ஒரு 3 ஸ்பூன் நெய் அதில் விட்டுக்கணும். ஏற்கனவே ரெடியாக வந்து சர்க்கரை பாகு கொஞ்சம் ரெடியாகிறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றினோடனே நம்ம வந்து ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுக்கணும். இல்லைன்னா பட்டர் பேப்பர் ரெடியாக வச்சுக்கணும். அது வந்து நம்ம அந்த நெய்யை தடவி அந்த உருண்டு நல்லா திரண்டு வரும். இப்போ வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். அது வந்து திரண்டு வரும்போது பந்து மாதிரி வரும். வரும்போது பாத்திரத்தில் ஒட்டாத பந்து மாதிரி வரும்போது அந்த தட்டில் கொட்டிட்டு நல்லா இதால் வந்து அந்த ஸ்பூனாலேயோ இல்லை கரண்டியாலோ நல்லா நிரவி ஈவனாக விட்டுடணுங்க. விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அது கேக் மாதிரி வெளில போட்டால் ரொம்ப சூப்பரான காஜு கத்திரி ரெடி. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அது தனித்தனியாகவே எடுத்து பாக்ஸில் வச்சிடலாம். அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு 150 கிராம் தான் இருக்கும் ஒரு முந்திரி. அந்த முந்திரிக்கும் அந்த சர்க்கரைக்கும் 100 கிராம் சர்க்கரை இருக்கும். அந்த சர்க்கரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16 17 இது வந்திருக்குங்க. 16 கேக் வந்திருக்கு. அந்த மாதிரி வந்திருக்கு. 150 கிராமுக்கு எவ்வளோ வருது? ஒரு 1/4 கிலோ போட்டிங்கன்னா நல்லா தாராளமாக தீபாவளிக்கு நிறைவாக சாப்பிட்லாம். இது ரொம்ப சூப்பரான கேக். இது வந்து செஞ்சு எல்லோரும் சாப்பிடுங்க. கடையில் வைக்கிற அந்த காஜு கத்திரி டேஸ்ட்டே கண்டிப்பாக கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப வந்து ஈஸியாக செய்யலாம். கண்டிப்பாக வந்து சொதப்பாது, நல்லா நீட்டாக வரும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.